ஆண்டவரும் அருமை இரட்சகருமாய் இயேசு நாமத்தினாலே அன்பின் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். நம் வேதத்துல வாசிக்கும் போது தேவரீர் சகலத்தையும் செய்ய வல்லவர், நீ செய்ய நினைத்தது தடைபடாது என்பதை அறிந்திருக்கேன்னு சொல்லி நாம் யோபுல வாசிக்கிறோம். அந்த அது ஒரு வாக்குத்தத்தமான வசனம். அப்படி அந்த வாக்குத்தத்தம் நம்முடைய வாழ்க்கையில் தடைபடக்கூடாது சொன்னால் நாம் என்ன காரியம் செய்ய வேண்டும்? ஒரு காரியத்தை உங்களுக்கான வேதத்துல இருந்து வாசிக்கிறேன். எபேசியர் ஆறாம் அதிகாரம் ஒன்றாம், எபேசியர் ஆறாம் அதிகாரம் அங்க பார்க்கும்போது மூன்றாம் வசனம் சொல்லுகிறது, உன் தகப்பனையும் தாயும் கனமனுவாயாக என்பதே வாக்குத்தத்தம்ல முதலாம் கற்பனையா இருக்கிறது. அப்படின்னா வாக்குத்தத்தங்கள் நம்முடைய வாழ்க்கையில நடக்கணும் என்று சொன்னால், வாக்குத்தத்தங்கள் நம்முடைய வாழ்க்கை நாம் சுதந்திரிக்க வேண்டும் என்று சொன்னால் தாய் தகப்பனை நாம் கனம் பண்ண வேண்டும். வேதவார் சொல்லு வாக்குத்தத்தம்ல முதலாம் கற்பனைன்னு சொல்லி வேதத்துல வாசிக்கிறோம். இன்றைக்கு நம்முடைய தாய் தகப்பனை நாம் கனம் பண்ணுகிறோமா? அவங்க கீழ்ப்படிஞ்சு நாம் நடக்கிறோமா? அப்படி நடக்கும்போது நாம் வாக்குத்தத்தங்களை சுதந்திரித்துக் கொள்ள முடியும். இயேசு கூட தன்னை பன்னெண்டாவது வயதுல தன் தாய் தகப்பனுக்கு கீழ்ப்படிந்திருந்தார் என்று சொல்லி வேதவாறு சொல்லுகிறது. இன்னைக்கு தாய் தகப்பனை பராமரிக்கக்கூடிய சு-, பராமரிக்க முடியாத சூழ்நிலை அநேகர் முதியோர் இல்லத்து கொண்டு தாய் தகப்பனை சேர்க்கிறார்கள். இதெல்லாம் தெரிந்த காரியம்தான். ஆனா இங்கு பார்க்கும் பொழுது நாம் தாய் தகப்பன் என்ன செய்யணும்? நாம் கனம் பண்ண வேண்டும், நாம் கீழ்ப்படிய வேண்டும். அவர்களை கனம் பண்ணும் போது நாம் நமக்கு கொடுக்கப்பட்ட வாக்குத்தத்தங்கள் இன்னைக்கு தாமதமாய் கொண்டு இருக்கலாம், இன்னைக்கு நிறைவேற்ற முடியாதபடிக்கு இருக்கலாம். ஆனா உங்களுக்கு கொடுக்கப்பட்ட தாய் தகப்பனை கனம் பண்ணும் போது நாம் வாக்குத்தத்தங்களை நாம் சுதந்திரித்துக் கொள்ள முடியும். எனவே கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.